வணக்கம். இன்றைய நாளுக்கான செய்தி தொகுப்பினூடாக இணைந்திருக்கின்றோம். ஜனாதிபதி பாராளுமன்றத்தில் ஆற்றிய உரையின்படி அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தலா 50 லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என கூறப்படும் போதிலும் இன்று அந்த தொகையானது 5 லட்சம் ரூபாய் வரை குறைக்கப்பட்டுள்ளது என்று முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சமன்பிரிய ஹேரத் தெரிவித்துள்ளார். பத்திரமுல்லவில் உள்ள ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் கட்சி தலைமையகத்தில் இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். கடந்த காலங்களில் ஏற்பட்ட நிலச்சரிவு மற்றும் வெள்ளப்பெருக்கினால் பாதிக்கப்பட்ட மக்களின் வாழ்க்கை இன்னும் இயல்பு நிலைக்கு திரும்பவில்லை என குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கம் கடந்த காலத்தில் கூறிய பொய்கள் பாரிய ஏமாற்றத்தை அளித்துள்ளதாகவும் அதனால் அப்பாவி மக்களின் அன்றாட நடவடிக்கைகள் பெரும் சவாலுக்கு உள்ளாகியுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். பாராளுமன்றத்தில் உரையாற்றிய ஜனாதிபதி பாதிக்கப்பட்டவர்களுக்கு தலா 50 லட்சம் ரூபாவும் கூரைத்தகடு சேதமடைந்தால் 10 லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என குறிப்பிட்டுள்ளார். ஆனால் தற்போது அந்த வாக்குறுதி 5 லட்சம் ரூபாவாக குறைக்கப்பட்டுள்ளது. மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதியை நிறைவேற்றுவது ஒரு ஜனாதிபதியின் பொறுப்பாகும் என்றும் அவ்வாறு செய்ய தவறினால் மக்கள் இந்த அரசாங்கத்தை வீட்டுக்கு அனுப்பும் நிலை உருவாகும் என அவர் எச்சரித்துள்ளார். இந்த அரசாங்கம் ஆரம்பத்திலிருந்தே பல்வேறு போலியான விடயங்களை முன்னிலைப்படுத்தி வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ரங்வல என்பவரின் கலாநிதி பட்டம் தொடர்பான விவகாரத்தையும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் அண்மையில் போலீஸ் உத்தியோகஸ்தர் ஒருவர் தாக்கப்பட்ட சம்பவம் குறித்தும் சட்டத்தை முறையாக அமுல்படுத்த வேண்டியதன் அவசியம் குறித்தும் அவர் வலியுறுத்தியுள்ளார். சட்டத்தை துஷ்பிரயோகம் செய்ய வேண்டாம் என போலீஸ் மா அதிபரிடம் கோரிக்கை விடுத்த அவர் எதிர்காலத்தில் இதற்கான விலையை செலுத்த நேரிடும் என குறிப்பிட்டுள்ளார். மேலும் கொழும்பு துறைமுகத்தில் வெளியேறிய 323 கொள்கலன்களில் ஆயுதங்கள் இருந்ததாக பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா பகிரங்கமாக தெரிவித்தும் அது குறித்து இதுவரை எந்த விசாரணையும் நடத்தப்படவில்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நமக்கு நெருக்கமான ஒருவரை கணக்காய்வாளர் நாயகமாக நியமித்து ஊழல்களை மறைக்க அரசாங்கம் முயற்சித்ததா என்ற சந்தேகம் எழுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மக்களின் அன்றாட பிரச்சினைகளை திசை திருப்புவதற்காக அரசாங்கம் பல்வேறு தலைப்புகளை உருவாக்கி வருவதாகவும் JVPயின் தலைமைகள் சொத்து விவரங்கள் தொடர்பில் வெளியிடப்படும் கருத்துக்கள் மக்களை ஏமாற்றும் செயல் என்று அவர் விமர்சித்துள்ளார். அமைச்சர் சமந்த வித்யாரத்னவின் கருத்துக்களை சாடிய அவர், தேர்தலுக்கு முன்னர் சொகுசு வாகனங்களை ஏலம் விடுவதாக கூறியவர்கள் இன்று அமைச்சர்களுக்கு உள்ள வாகனங்கள் தரம் குறைந்தவை என கூறி புதிய வாகனங்களை இறக்குமதி செய்ய முயற்சிப்பதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். புதிய வாகனங்களுக்காக செலவிடப்படும் நிதியை அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்க வேண்டும் என அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். கோட்டபாய ராஜபக்சவின் ஆட்சிக் காலத்தில் அனர்த்த மேலாண்மை மத்திய நிலையம் பாதுகாப்பு அமைச்சின் கீழ் கொண்டு வரப்பட்டு வினைத்திறனாக செயற்பட்ட போதிலும் இன்று அரசு அதிகாரிகள் தீர்மானங்களை எடுக்க பயப்படுவதாக அவர் தெரிவித்துள்ளார்.
எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மற்றும் ஐக்கிய தேசிய கட்சியின் முக்கியஸ்தர்களுக்கிடையே விசேட கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்த சந்திப்பில் ஐக்கிய தேசிய கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினர்களான ருவன் விஜயவர்தன, அகில விராஜ் காரியவசம் மற்றும் நவீன் திசாநாயக்க உள்ளிட்டோர் கலந்து கொண்டுள்ளனர். தாய்நாடு தற்போது எதிர்நோக்கியுள்ள சவால்களை முறியடிப்பதற்கும் தேசிய இலக்குகளை வினைத்திறனான முறையில் அடைந்து கொள்வதற்குமான புதிய கொள்கை திட்டங்களை வகுப்பது தொடர்பாக இதன்போது கலந்துரையாடப்பட்டதாக சஜித் பிரேமதாச தனது எக்ஸ் தளத்தில் குறிப்பிட்டுள்ளார். மிகவும் ஆக்கப்பூர்வமானதும் பயனுள்ளதாகவும் அமைந்த இந்த கலந்துரையாடலின் போது நாட்டின் எதிர்கால தேவைகள் பூர்த்தி செய்யக்கூடிய புத்தாக்கமான கொள்கை பரிந்துரைகளை உருவாக்குவதன் முக்கியத்துவம் குறித்து விரிவாக ஆராயப்பட்டதாக கூறப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண தையிட்டி விகாரைக்கு தெற்கிலிருந்து புத்த சிலை கொண்டுவரப்படுவதாக பரவும் செய்திகள் உண்மையல்ல என தையிட்டி திச விகாரையின் விகாராதிபதி தெரிவித்துள்ளார். தையிட்டி விகாரையில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் 3ஆம் தேதி பௌர்ணமி தினத்தில் விகாரையில் வழமையான பூஜை வழிபாடுகள் மாத்திரமே நடைபெறும். அன்றைய தினம் எந்த விசேட பூஜைகளும் தாம் இடமளிக்கவில்லை என விகாராதிபதி ஜின்தோட்ட நந்தனாராம தேரர் தெரிவித்துள்ளார். தெற்கிலிருந்து புத்து சிலை கொண்டுவரப்படுவதாகவும் விசேட பெரஹரா நடைபெறவுள்ளதாகவும் பரவும் செய்திகளுக்கு அவர் மறுப்பு தெரிவித்துள்ளார். அத்தகைய நிகழ்வுகளுக்கு தாம் எவ்வித அனுமதியும் வழங்கவில்லை என்றும் அரசியல் நோக்கங்களுக்காக குழப்பங்களை ஏற்படுத்த வேண்டாம் என்று கோரிக்கை விடுத்துள்ளார். அத்துடன் விகாரை அமைந்துள்ள தனியார் காணிகள் தொடர்பான சர்ச்சையை விசாரிக்க அரசாங்கத்தினால் அமைக்கப்பட்டுள்ள புதிய குழுவிடம் விகாரைக்குரிய ஆவணங்கள் கையளிக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் தை மாதம் 3ஆம் தேதி பௌர்ணமி தினத்தில் வலிவடக்கு தையிட்டி சட்டவிரோத திச ராஜ மகாவிகாரையில் புதிய புத்த சிலையை நிறுவுவதற்கான பாதுகாப்பு அனுமதி கோரி பாதுகாப்பு தரப்பினருக்கு மகா சங்கத்தினரால் எழுத்து மூலம் கடிதம் அனுப்பப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. நீதித்துறையில் எதிர்கால பதவி உயர்வுகள் நீண்ட காலமாக நடைமுறையில் உள்ள மூத்த தன்மை அடிப்படையில் வழங்கப்பட வேண்டும் என இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் கடிதம் மூலம் இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. முன்னைய காலங்களில் இந்த நடைமுறை மீறப்பட்டுள்ளதாக சங்கம் கவலை தெரிவித்துள்ளது. தகுதி அடிப்படையில் பதவி உயர்வு வழங்கப்பட வேண்டுமெனில் அதற்கான தெளிவு, வெளிப்படையான மற்றும் நியாயமான வழிகாட்டுதல் தற்போது இல்லை என சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. இத்தகைய அளவுகோல் இல்லாமல் பதவி உயர்வு வழங்கப்படுவதுடன் நீதித்துறையின் நியாயத்தையும் பொதுமக்கள் நம்பிக்கையும் பாதிக்கலாம் என்று சங்கம் தெரிவித்துள்ளது. இந்த கடிதத்தின் பிரதிகள் அரசியலமைப்பு பேரவை உறுப்பினர்கள், பிரதம நீதியரசர் மற்றும் நீதியரசர் ஹர்ஷன நாணயக்கார ஆகியோருக்கும் அனுப்பப்பட்டுள்ளது. டித்வா சூறாவளியினால் பாதிக்கப்பட்டு அரசாங்கத்தினால் அறிவிக்கப்பட்ட இழப்பீட்டு திட்டங்கள் தகுதியுடைய குடும்பங்களில் 87% அதிகமானோருக்கு 25,000 ரூபாய் நிவாரண கொடுப்பனவு ஏற்கனவே வழங்கப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளது. மாவட்ட மற்றும் பிரதேச செயலகங்களூடாக விநியோகிக்கப்படும் இந்த நிவாரண திட்டத்தின் கீழ் தகுதியுடையவர்களாக அடையாளம் காணப்பட்ட 4,50,225 குடும்பங்களில் 87.4% கொடுப்பனவுகள் வழங்கி முடிக்கப்பட்டுள்ளது. மீதமுள்ள குடும்பங்களுக்கான கொடுப்பனவுகள் இன்று 31ஆம் தேதிக்குள் முழுமையாக நிறைவு செய்வதற்கு தேவையான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக அமைச்சு மேலும் குறிப்பிட்டுள்ளது. அதேவேளை 50,000 ரூபாய் கொடுப்பனவுக்கு தகுதியுடைய 1,53,593 குடும்பங்களில் 8.63% உரிய கொடுப்பனவுகள் வழங்கப்பட்டுள்ளதை பாதுகாப்பு அமைச்சு உறுதிப்படுத்தியுள்ளது. அத்துடன் பாதிக்கப்பட்ட பாடசாலை மாணவர்களுக்கான கல்வி உதவி திட்டங்கள் கீழ் 15,000 ரூபாய் கொடுப்பனவுக்கு தகுதியுடைய 2,16,142 மாணவர்களில் 14.9% முதல்கட்டமாக நிதியுதவி வழங்கப்பட்டுள்ளது. சூறாவளியினால் பாதிக்கப்பட்ட மக்களின் வாழ்வாதாரத்தை மீள கட்டியெழுப்பும் நோக்கில் இந்த நிவாரணப் பணிகள் துரிதப்படுத்தப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சமூக ஊடகங்களை பயன்படுத்தி மேற்கொள்ளப்படும் நிதி மோசடிகள் தொடர்பில் பொதுமக்களை தெளிவுபடுத்தும் வகையில் போலீசார் விசேட அறிவித்தல் ஒன்றை வெளியிட்டுள்ளனர்.
இணையத்தை பயன்படுத்தும் போது பின்வரும் விடயங்கள் தொடர்பில் அவதானத்துடன் செயற்படுமாறு அந்த அறிவித்தலில் கூறப்பட்டும் இருக்கின்றது. மேலும் 2026ஆம் ஆண்டில் இது தொடர்பில் பொதுமக்களின் கவனத்திற்கு தொடர்ந்து கொண்டு வருவதுடன் திட்டமிட்ட வகையில் சட்டத்தை நடைமுறைப்படுத்த இலங்கை போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளதாக அதில் அறிவிக்கப்பட்டும் உள்ளது.
காலி மாநகர சபையில் 5 உறுப்பினர்கள் நேற்று செவ்வாய்க்கிழமை சபை அமர்வில் ஏற்பட்ட அமைதியின்மையை அடுத்து கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
இவர்களிடம் வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்ட பின்னர் ஒரு பெண் உறுப்பினர் உட்பட 5 உறுப்பினர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். சபை செயலாளர் மற்றும் அதிகாரிகளின் கடமைகளுக்கு இடையூறு விளைவித்ததாக அவர்கள் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் உள்ள யாழ் வளைவு மற்றும் நல்லூரான் வளைவு ஆகியவற்றுக்கு அருகில் அசைவ உணவகங்களுக்கு அனுமதி வழங்குவதில்லை என நல்லூர் பிரதேச சபையின் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது.
நல்லூர் பிரதேச சபையின் அமர்வானது தவிசாளர் மயூரன் தலைமையில் நடைபெற்றுள்ளது. அதன்போது யாழ்ப்பாணத்தின் நுழைவு வாசலாக இருக்கின்ற செம்மணி வளைவு பகுதியில் எமது சமய கலாச்சாரங்களை பிரதிபலிக்கின்ற நல்லூரான் செம்மணி வளைவு, சிவலிங்கம் மற்றும் கோவில்கள் ஆகியன காணப்படுவதன் அடிப்படையில் அந்த சூழலில் அசைவ உணவுகள், விடுதிகள், விருந்தகங்கள் போன்ற சூழலுக்கு பொருத்தமில்லாத வியாபார நிலையங்களை நல்லூர் பிரதேச சபையின் ஆளுகைக்கு உள்ள பகுதிகள் அமைப்பதற்குரிய அனுமதியினை நல்லூர் பிரதேச சபை வழங்காது என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய செய்தி தொகுப்பானது நிறைவடைகின்றது. மற்றும் ஒரு செய்தி தொகுப்பினூடாக இணைந்து கொள்ளலாம். வணக்கம்.